கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய உள்ளூராட்சி சபையினுடைய தவிசாளர்கள் உபதவிசாளர்கள் நியமனம் தொடர்பில் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி மற்றும் பூநகரி பிரதேச சபையினுடைய நேரடி தெரிவுகள் சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக சில கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. அது சம்பந்தமான தெளிவுபடுத்த வேண்டிய தேவை கட்டாயம் கட்சித் தலைவர் என்ற முறையில் எனக்கு இருக்கிறது. முதலிலே ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். கிளிநொச்சி மாவட்ட விடயங்களிலே சில இணக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டியிருந்தது. அந்த இணக்கப்பாட்டை ஆரம்ப காலத்தில் குறிப்பாக வேட்புமனு தாக்கலில் இருந்து நானே கையாண்டு கிளிநொச்சி மன்னார் என்று இல்லாமல் அலைஞ்சு இரவு இரவாக திரிஞ்சு செய்தவன் நான் தான். இப்பொழுதும் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட கிளையினுடைய தீர்மானம் என்று சொல்லி இரண்டு கரைச்சி பிரதேச சபைக்கும் மற்ற தெரிவுகளை சமர்ப்பித்திருந்தார். அந்த உரிய நேரம் அந்த திணைக்களம் அழைத்த போது நான் அதை பொதுச் செயலாளர் சுதந்திரிடம் குறிப்பெழுதி தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு வழங்கியிருந்தேன். அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார். ஆனால் இடையிலே பேட்டி திரு ஸ்ரீதரன் அவர்கள் திரு சுமந்திரன் அவர்களை பொருளாளர் செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்த போது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில் சுமந்திரன் அவர்களுக்கும் அது அவச அசௌகரியமாக இருந்தது. ஆகவே அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சித்தல பொதுச் செயலாளராக இருக்கிறதை அங்கீகரிக்கவில்லை என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று என்னிடம் கேட்டார்கள். அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார். நான் பேச சொன்னேன், நீங்கள் பேசுங்கள் சொன்னேன். ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு நான் சொன்னேன், கட்சியினுடைய செயலாளர் சுமந்திரன் தான், ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, நீங்கள் அதை சொல்வதெல்லாம் சொல்லி கதைத்த பிறகு ஒப்பமிட்டு தயவு செய்து கையளியுங்கள் என்று கேட்டிருந்தேன். அதன்படி நேற்றைய தினம் நேஷனல் செக்ரட்டேரியட் என்ற தேர்தல் திணைக்களத்துக்கு தேசிய அலுவலகத்திலே அவர் அந்த அவர்களுடைய முன்மொழிவை கையளித்திருக்கிறார். இதில் ஏதோ சுமந்திரன் அவர்கள் எதிர்த்த கேட்டார் வச்சார் இல்லை, அவரோட கேட்டோன்னா கையெழுத்து வச்சேன்னு நினைக்கிறது இல்லை. அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் சுமந்திரன் என்னோடு தொடர்பில் இருந்தார். நான் எந்த வகையிலும் இதில் இக்கட்டு ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன். அவரும் அதை ஒத்துழைத்தார், கையெழுத்து வச்சிருக்கேன். இதில் என்ன தெளிவண்டா ரெண்டு விஷயம் சொல்லணும். நானும் தலைவரும் பொதுச் செயலாளரும் அங்கீகரிக்கவில்லை, தாங்கள் அங்கீகரிக்கவில்லை என்று ஸ்ரீதரன் சொல்றது அவரை பொறுத்தவரையில் நியாயம். ஆனால் அந்த தெரிவு நடைபெறுகிற பொழுது இது யாப்பு அதுக்கு அதை கொண்டு வந்தான். இது வந்து தேர்தல் கணத்திலே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், வெப்சை வெப்சைட்லேயும் பார்க்கலாம். முதலாவது ஒரு செயலாளர் மட்டுமல்ல, என்ன எந்த வெற்றிடமானாலும் அதை தலைவர் புற தலைவர்களிடம் புற சொல்கிறேன். பதிமூன்று ஊனா மூன்று யாராவது பார்க்கலாம். வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும். பொதுச் செயலாளர் பதவி சத்தியலிங்கத்தின் ராஜினாமாவோடு வெற்றிடமானது. அவை பொதுச்சபை அந்த பேச்சு அங்கே இடமில்லை. மத்திய செயற்குழு நியமிக்கும், அவ்வாறு தான் செய்யப்படும். இது பொதுச்சபையிலே அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றோ அல்லது பொதுச்சபை தான் நியமிக்கப்பட வேண்டும் என்றோ ஜாப்பில் எந்த இடத்துலையும் இல்லை. அப்போ அவர் தான் பொதுச் செயலாளர்.